Tamil நண்பர்கள் அனைவருக்கும், சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நண்பர்களே, நமது சேனலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்குங்க. நமது இந்த சிம்மம் டுடே ராசிபலன் சேனல்ல தொடர்ந்து வீடியோக்கள் வெளிவரும், அதில் எந்த தடையும் கிடையாதுங்க. ஆனால் எதிர்காலத்தில் சின்ன சின்ன தடைகள் வரலாம்னு நான் எதிர்பார்க்குறேன். அதனால நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நமது இன்னொரு சேனலான ஜெயசூர்யா அப்படின்ற சேனலுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமது வீடியோக்கள் ஒருவேளை தடைப்பட்டால் நீங்கள் அதில் வந்து தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து கொள்ளலாம். அந்த ஜெயசூர்யா சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான அனைத்து ராசி பலன்களும் ஒரே வீடியோவாக புதிய சேனலை நம்ம வெளியிட்டு வருகிறோங்க. ஸோ ஒரே வீடியோலேயே எல்லா சேனல்களுடைய அந்த ராசி பலன்கள் லிங்க்கும் அதில் வந்துடும். ஸோ நீங்கள் அனைத்து ராசி பலன்களையும் அந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ ஜெயசூர்யா அப்படின்ற பெயருடைய அந்த சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்குறேங்க. நமது சேனல் ஒருவேளை தடைபட்டால் நீங்கள் அந்த சேனலில் நமது தொடர்ந்து வீடியோக்களை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். நம்முடைய ராசி பலன்களுடைய தரம் வந்து எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ புதிய சேனல்லையும் அதே தரம் இருக்குங்க. ஒரே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து ராசிகளும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் வந்துடும். மேலும் இது தவிர தினப்பலன்கள் மட்டும் இல்லாமல் வார பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் என தனித்தனி ராசிக்கும் அந்த சேனலை நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனவே புதிய சேனல் ஜெயசூர்யாவில் அந்த சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குங்க. மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கள் கூட கலந்துரையாடுவதற்கு ஏதாவது டவுட் அப்படின்னா உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் மட்டும் இல்லை, எந்த விதமான ஒரு நேரடியான உரையாடலுக்காகவும் நீங்கள் எங்கள் கூட சேட் பண்ணுறதுக்காக டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெலிகிராம் லிங்க்குமே கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்குறேங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி டெலிகிராமில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கூட டேரெக்டாக நீங்கள் உரையாடலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையுடைய ராசி பலன்கள் நமது புதிய சேனலான ஜெயசூர்யாவில் நாங்கள் வெளியிட்டுள்ளோம். மேலே ஐ பட்டனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களை பார்த்துக்கலாம். தொடர்ந்து நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலோட இணைந்திருங்கள். தொடர்ந்து எப்போதும் போல வீடியோ வந்து இந்த சேனலில் வெளிவரும், அதில் எந்த தடையும் கிடையாதுங்க. அதனால நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். ஆனால் தடைப்படக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறதுனால நீங்கள் அந்த சேனலையும் ஜாயின் பண்ணிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாகட்டும் நண்பர்களே. திங்கட்கிழமை நாளை ராசி பலன்களோடு உங்களை புதிய வடிவில் சந்திக்கிறேன். இன்றைய தின ராசி பலன்களை மட்டும் நீங்கள் அந்த சேனலில் பார்த்துக்கோங்க. மறக்காம டெலிகிராம் ஆப் டவுன்லோட் பண்ணி நமது டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் ஜெயசூர்யா சேனலோடையும் இணைந்திருங்கள். Thank you friends. Have a wonderful day this day.